துலா லக்னம். இப்ப துலா லக்னத்துல பிறந்திருக்கிறாரு. அப்ப சூரியன் யாருன்னு பாருங்க. எந்த வீட்டுக்குடையவர்? அப்ப சூரியன் எங்கேயுமே வந்து என்ன பண்ணலீங்க, இந்த பாவகத்தை இயக்கல. அதாவது இந்த பாவகம் இயங்கலைன்னு அர்த்தம். அப்ப என்ன பாவகம்? லாப பாவகம். அப்படின்னா லாபம்னா என்னங்க? நம்ம சம்பாரிச்சு மிச்சப்படுத்தக்கூடியதான லாபம். நம்ம ஒரு ஆசைகள் நிறைவு. ஒன்று என்னன்னா, இந்த பதினொன்றாம் இடம் ஒரு நிலைத்தன்மையானதாக அவருக்கு இருக்காது. அப்படின்னா என்னங்க, அந்த ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு சில காலகட்டங்களில் வந்து இதில் வந்து ஒரு சில காலகட்டங்களில் வரும். எப்பன்னா அந்த சனி பகவானுடைய தொடர்பு இதெல்லாம் வரும்போதெல்லாம் வரும். ஆனால் ஜென்ரலா இவருக்கு இந்த பாவகம் நிலைத்தன்மையானதாக இருக்காது. நிலைத்தன்மையானதுன்னா நிரந்தரமானதாக இருக்காது. அப்படின்னா என்னங்க, ஒரு லாபம் அப்படிங்கிறது அவர் பிறந்ததுல